நூற்றி இருபது நாளில் குரூப் ஃபோர் பாஸ் பண்ண முடியுமா? திருமணமான பெண்களா இல்லை ஒர்க் பண்ணிட்டே குரூப் ஃபோர் படிக்கிறீங்களா? நீங்கள் எப்படி இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறது? எப்படி எப்படியெல்லாம் படித்தா ஈஸியாக குரூப் ஃபோர் பாஸ் பண்ணலாம்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thulir I A S Academy.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So far என்ன பண்ணலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்டை தெளிவாக படிங்க. ஒரே ஒரு சப்ஜெக்டை ரெண்டு மணி நேரம் தமிழ், ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு. ஸோ அடுத்த ரெண்டு மணி நேரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடுத்த ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுவோம்? ஸோ கண்ட புக்கெல்லாம் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. So school books enough. School புக்கை தாண்டி உங்களுக்கு எதுவுமே கிடையாது. குரூப் ஃபோரை பொறுத்தளவு ஸ்கூல் புக்கை தாண்டி எதுவுமே கிடையாது. ஸோ அழகாக உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது. ஸோ பாருங்க, திருமணமான பெண்களுக்கு பாருங்க, இப்போ நல்ல டைம் இருக்கு. ஏன்னா ஸ்கூல் வந்து இந்த ஒன்றரை மாதம் லீவு. ஸோ அப்போ அவ்வளோ சூப்பராக நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த ஃபார்மட்டில் நீங்கள் படிக்கும் போகும்போது, ஸோ திரும்ப திரும்ப படிக்கும்போது ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் இதுதான். நீங்கள் இப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓவரால் நீ இருந்து கால்குலேட் பண்ணால் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கு. சரிங்களா? ஒன் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கு. இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாஸ் பண்ணலாம்? இதுலேயே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணமான பெண்கள், சரிங்களா? ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்பவர்கள். ஸோ இவங்க எப்படி பாஸ் பண்ணலாம், இவங்க எப்படி பாஸ் பண்ணலாம், ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டே படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஃபேமிலி ரன் பண்ணிக்கிட்டு அவங்க கிடைக்கக்கூடிய டயத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பட் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியல. காரணம் என்னன்னா அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஷெட்யூல் கிடையாது. சரிங்களா? ஸோ அவங்க எப்படி படிக்கலாம், என்ன பண்றது, ஸோ எப்படி டெஸ்ட் அட்டன் பண்றது, இந்த மாதிரி வந்து சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ அதை எப்படி நீங்க வந்து கிளியரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷெட்யூல் போட்டு படிக்கிறது, அது மூலமா எப்படி இந்த வருஷத்துல நீங்க குரூப் ஃபோர் வேலை வாங்குவது, இதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய days one twenty days. So first வந்து இருக்கக்கூடிய டேஸ் ஒன் டுவெண்ட்டி டேஸ். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஒரு நாளில் கிடைக்கக்கூடிய டைம், ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம். ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் காலையில் ஒரு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் சிக்ஸ் ஹவர்ஸ். யாருக்கு அப்படின்னா ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புளுக்கு. சரிங்களா? Working peoples. So யாருன்னா வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், ஸோ இவங்களுக்கு இந்த டைம் தான் இருக்குது. ஓகேங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவிகள், ஸோ திருமணமான பெண்கள். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாங்க, குழந்தைங்க ஸ்கூல் போவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு ஸோ இருக்கக்கூடிய டைம் உங்களுக்கு மோரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது டு பத்து மணி வரைக்கும் உங்களால் படிக்க முடியாது. ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு மணிக்கு மேலேயும் உங்களால் படிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஆர் செவன் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து அந்த பிட் கேப்பில் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த பிட்வீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங்கில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதைத்தான் உங்களாலையும் படிக்க முடியும். ஒருவேளை இல்லை நான் வந்து மார்னிங் படிக்க முடியும் அப்படின்னு உங்களால் வாய்ப்புகள் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து மேரேஜ் ஆன பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆறு மணி நேரத்தில் எப்படி நீங்கள் படிக்கலாம், இதுதான். ஸோ அப்போ உங்களுக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ் என்ன பண்ணணும், தமிழ், ஜென்ரல் தமிழ், ஸோ பொதுத்தமிழ். சரிங்களா? ஸோ இந்த பொதுத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சிலபஸ் வந்து பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சுட்டாங்க, ஃபுல்லாக வந்து இலக்கணத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த six to twelfth six to twelfth இருக்கக்கூடிய அந்த இலக்கணம் ஏரியாவை கிளியராக வேர் டு ஸ்டடி மூலியமா எல்லாத்தையும் படிச்சாகணும். வேர் டு ஸ்டடி மூலியமா எல்லாத்தையும் படிச்சாகணும். ஓகேங்களா? ஸோ அது நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி மூலியமா ஒரு டெஸ்ட் பேட்சை கொடுத்துருக்கோம். ஸோ அது மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணா கூட ஓகே தான். ஓகே, தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா நியூ சமச்சீர் புக், ஸோ புதிய சமச்சீர் புத்தகத்தை கம்ப்ளீட் பண்ணணும். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு சமச்சீர் புத்தகத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஓல்டு சமச்சீர் புத்தகத்தை கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? ரைட். இது ஒரு ஃபார்மட். இது எப்படி பண்ணணும் பாருங்க. இது எப்படி பண்ணணும்னா உங்களுக்கு ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆறு மணி நேரத்தில் டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழுக்கு கம்பல்சரி நீங்கள் ஒதுக்கி ஆகணும். அந்த ரெண்டு மணி நேரம் டெய்லி ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழுக்கு நீங்கள் ஒதுக்கி ஆகணும். சரிங்களா? ஸோ அடுத்த ரெண்டு மணி நேரம் அடுத்த ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணா பொது அறிவுக்கு. சரிங்களா? பொது அறிவு அது உங்களோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் மென்ஷன் பண்ணலன்னா உங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு எது வந்து பார்த்தீங்கன்னா கன்வீனியன்டான டைம்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதனால அந்த டயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ டைம் வந்து எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் நீங்கள் இப்படி படிங்க. ஸோ ரெண்டு மணி நேரம் கம்பல்சரி டெய்லி டெய்லி ரெண்டு மணி நேரம் நீங்கள் தமிழ் படிச்சே ஆகணும், டெய்லி படிச்சே ஆகணும். அதே மாதிரி பொது அறிவு டெய்லி ரெண்டு மணி நேரம் படிச்சாகணும். ஸோ இந்த பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி படிக்கணும்னா ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்டையும் படிக்கக்கூடாது. ஒரே நாளில் எல்லா சப்ஜெக்டையும் படிக்காது. Because வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலபஸ் ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவராவது மினிமம் படிச்சாகும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லா டாப்பிக்கும் படிக்க முடியாது. ஓகே, ஸோ அப்போ பெட்டர் கோ ஃபார் என்ன பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்டை தெளிவாக படிங்க. ஒரே ஒரு சப்ஜெக்டை ஒரே ஒரு சப்ஜெக்டை தெளிவாக படிங்க. அது என்ன சப்ஜெக்ட் வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு unit five unit six unit five unit six. சரிங்களா? So Tamil Nadu society, Tamil Nadu culture. சரிங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, தமிழ் சொசைட்டி, தமிழ் சமூகம், தமிழ்நாடு நிர்வாகம், அரசியலமைப்பு, வரலாறு, பொருளாதாரம், வரலாறு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் இதில் வந்துடும். சரிங்களா? இதில் ஒரு ஐஎன்எம் வந்துடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புவியியல். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஏ. சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட்ல இருக்கா? ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இம்பார்ட்டண்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சமூகம், அடுத்து தமிழ்நாடு நிர்வாகம், அடுத்து அரசியலமைப்பு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரலாறு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயனம் சொல்லக்கூடிய உங்களுக்கு சுதந்திர போராட்ட இந்திய வரலாறு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம், ஸோ புவியியல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல். ஸோ இந்த கான்செப்ட்ல நீங்க பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கான்செப்ட்ல பிரிச்சுக்கோங்க. பிரிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா டெய்லி டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏதாவது ஒரு டாபிக் டெய்லி, அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு subject. So Monday to Saturday வரைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ திங்கள்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் வந்து டெய்லி ஒரு சப்ஜெக்ட் ஜிஎஸ்ல படிச்சாகணும். ஓகே. ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு பிரைவேட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவ் இருக்கும், சனிக்கிழமை இருக்காது. சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இந்த ஆறு நாளை ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்காக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டும் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் புவியியலும் அறிவியலும் வந்து ஒரே நாள் பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் one hour one hour so அப்படி படிச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இப்படி நீங்க இந்த ஆறு நாள் படிச்சிருங்க. ஓகே, இந்த ஆறு நாள் நீங்க படிச்சிருங்க. படிச்சதுக்கு அப்புறம் பிளஸ் இன்னொரு டூ ஹவர்ஸ் டெய்லி என்ன பண்றீங்க? ஸோ அப்போ ரெண்டு மணி நேரம் தமிழ், ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு. ஸோ அடுத்த ரெண்டு மணி நேரம் நம்ம என்ன பண்ண போறோம்? அடுத்த ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுவோம்? ஸோ அதுல ஒரு மணி நேரம் சரிங்களா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஸோ ஆப்டிடியூட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரீசனிங்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ முக்கியமாக இந்த ஆப்டிடியூட் வந்து ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை மட்டும் ஃபர்ஸ்ட் படிங்க. ஸ்கூல் புக்ஸை மட்டும் ஃபர்ஸ்ட் படிங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி ஒர்க் அவுட் படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை படிங்க. ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரம் நான் என்ன சார் பண்ணுறது? இந்த ஒன் ஹவர் நான் என்ன பண்ணுறது? சரிங்களா? இந்த ஒரு மணி நேரம் compulsory previous year question paper. சரிங்களா? முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் இதை எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வெப்சைட்லையும் இருக்குது. சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேலையாக உங்களுக்கு ஹேண்ட் காப்பியாக வேணுமா, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிகேஷனில் உங்களுக்கு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய் ஆகும். ஸோ ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் புக்லெட் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி தமிழும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தமிழ் அப்படின்னா ஒரு நாள் ஜிஎஸ், ஒரு நாள் தமிழ்னா ஒரு நாள் ஜிஎஸ், மாறி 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 வந்துன்னா இந்த ஒரு மணி நேரத்தில் வந்த பிவைக்கு நீங்கள் பார்த்தாகணும். இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் இதுதான். நீங்கள் இப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், சண்டே நீங்கள் என்ன பண்ணலாம், சண்டே நீங்கள் என்ன பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன பண்ணலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. அந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன் சரிங்களா?
ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைனில் போகிற மாதிரி இருந்தால், சரிங்களா? ஸோ நேரில் போய் நான் எழுதுறேன் சார் அப்படின்னா உங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட் பக்கத்தில் இருந்தால் போதும், சரிங்களா? ரொம்ப தூரத்தில் போகாதீங்க, பக்கத்தில் இருந்தால் போதும். பக்கத்தில் இருந்து போயிட்டு நேராக போயிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி வந்துருங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு டைம் அந்த த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள முடிஞ்சிடும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இன்னொரு பெட்டராக ஆப்ஷன் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆன்லைன் டெஸ்ட் போயிடலாம். ஆன்லைன் டெஸ்ட் நீங்கள் போயிடலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் போய் போயாச்சு அப்படின்னா நீங்கள் நினைச்ச நேரத்தில் டெஸ்ட் எழுதிக்கலாம். நீங்கள் நினைச்ச நேரத்தில் டெஸ்ட் எழுதிக்கலாம். எஸ்பெஷலி வந்து நீங்கள் சிபிடி மாடலில் போயிருங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு முடியும். ஸோ த்ரீ ஹவர்ஸ்னா த்ரீ ஹவர்ஸ் டைம் கரெக்டாக வந்து செட் பண்ணி வச்சிருப்போம். ஸோ நம்மளே அப்படியே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் டைமிங் முடிஞ்சு போகிறோம், மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த எல்லாமே ஃபெசிலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த உங்களை ஒர்க் அவுட் பண்ண விடாது, ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்குள்ள அந்த டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணக்கூடியது அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஸோ அதே ஆன்லைன்லேயே நீங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் ஓஎம்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க, ஒரு பத்து பத்து டு இருபது இருபது பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. ஸோ அப்போ டெஸ்ட் போடும்போதெல்லாம் அதில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் வந்து ஆஃப்லைனில் போடலாம், ஆன்லைனில் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சேட் பண்ணி தான் பழக்கம். ஸோ ஆன்லைனில் எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து இந்த மாதிரி பண்ணுங்க. ஏன் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இடத்துக்கு போயிட்டு நீங்கள் டெஸ்ட் போட்டு வந்துட்டீங்கன்னா பெட்டர், உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? நீங்கள் தூரமாக போயிட்டு வர்றீங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்குன்னா அந்த ஒரு நாள் அன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு யூஸே கிடையாது. அந்த ஒரு நாள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போறீங்க, okay, Sunday test test batch ஒன்று ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? ரிமைனிங் என்ன பண்ணீங்கன்னா அந்த வாரத்தில் அந்த ஆறு நாளில் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். அது எல்லாத்தையுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணணும், சரிங்களா? ஸோ ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் படிச்சதை ரிவிஷன் பண்ண போறீங்க, புதுசாக படிக்க போகிறதில்ல. நீங்கள் ஆல்ரெடி படிச்சதை ரிவிஷன் பண்ணீங்களா? ஸோ கட கட கடன்னு ஓடி வந்துடும், கடகடன்னு ஓடி வந்துடும். ஸோ இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ திருமணமான பெண்கள், சரிங்களா? ஸோ அப்போ குழந்தைங்களாம் இருக்குல்ல, ஸோ அப்போ உங்கள் குழந்தைங்களை வச்சு இப்போ நீங்கள் படிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாமினேஷன் எப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே ஏப்ரல் இருபத்தஞ்சு தான் வருது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஜூலை பதிமூணாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம், குரூப் ஃபோர் எக்ஸாம், சரிங்களா? ஸோ இந்த கேப்பில் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் ஸ்கூல் ஓப்பனிங் கிடையாது, ஸ்கூல் க்ளோசிங்கில் இருக்கும். ஸோ அப்போ உங்களோட அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களை என்ன பண்ணலாம்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பா அம்மா வீட்லையோ இல்லை உங்கள் மாமனார் மாமியார் வீட்லையோ நீங்கள் அழகாக அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் இணக்கமாக போங்க, வேறு வழி இல்லை, சரிங்களா? Because வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நீங்கள் படிச்சாகணும், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு செய்ய வேண்டிய செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பாட்டில் அமைதியாக குழந்தைங்களை பார்த்துருப்பாங்க, நீங்கள் பாட்டில் வந்து சூப்பராக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் பெஸ்ட் ஐடியா. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் முறைச்சிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு எதுவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது, ஓகே? ஸோ இப்படி இருக்கும் போது ஸோ அழகாக உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது. ஸோ பாருங்கள், திருமணமான பெண்களுக்கு பாருங்கள், இப்போ நல்ல டைம் இருக்குது. ஏன்னா ஸ்கூல் வந்து இந்த ஒன்றரை மாதம் லீவு. ஸோ அப்போ அவ்வளோ சூப்பராக நீங்கள் படிக்கலாம். மற்றவங்க ஜென்ரலாக ரெகுலராக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்களும் படிக்கலாம், உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்கும், சரிங்களா? ஸோ இதை ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால இதை விட்டுறாங்க, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ, ஏன்னா நீங்கள் எவ்வளோ வருஷ காலமாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் இந்த பீரியடில் இந்த காலகட்டத்தில் ஏப்ரல் மே உங்களுக்கு கிடைக்கவே கிடைச்சிருக்காது. ஸோ இந்த வருஷம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலான்றது மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க்கிங் பீப்புள்ஸ் அப்படி தான். ஓகேங்களா? ஒர்க்கிங் ஒர்க் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணலாம்? ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். Because நீங்கள் ரொம்ப தள்ளி போயிட்டு நான் வந்து டெஸ்ட் போகிறதுக்கே நான் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும், ஒரு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் டைம் ஆகும். போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல், வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல். ஸோ அங்கே ஒரு மூணு மணி நேரம் ப்ளஸ் அங்கே அப்படியே பேசுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம். ஸோ என்டையராக அந்த சண்டே வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு சண்டேவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நாள். ஏன்னா ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு, குடும்பத் தலைவர்களுக்கு ஒரு ஒவ்வொரு சண்டேவும் இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ அந்த டேயை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் படிக்கும் போகும்போது, ஸோ திரும்ப திரும்ப படிக்கும்போது ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிலபஸில் உள்ள எல்லா ஏரியாவும் நீங்கள் படிச்சணும். அதே மாதிரி ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் டு டென்த்து இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்து உங்களால் படிக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நோட்ஸ் எடுக்கணும். அப்போ என்ன எடுக்கணும்? இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சில டேட்டாலாம் இருக்கும், அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் பண்ணாலே போதும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் போய் லெவன்த் டுவெல்த்தில் நீங்கள் இம்பார்ட்டன்ட் என்ன படிக்கணும்? ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி பாலிட்டியில் ஒரு மூணு மூணு லெசன் தான் இருக்கும். அதே மாதிரி எக்கனாமியில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் உள்ள எக்கனாமி, சரிங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை தாண்டி உங்களுக்கு ஐஎன்எம், அதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஸோ ரொம்ப லிமிட்டடாக இருக்குது, லிமிட்டட் சோர்ஸ். திரும்ப திரும்ப படிங்க. ஸோ கண்ட புக்கெல்லாம் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. So school books enough. School புக்கை தாண்டி உங்களுக்கு எதுவுமே கிடையாது. குரூப் ஃபோரை பொறுத்தளவு ஸ்கூல் புக்கை தாண்டி எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஒரு நாலு கொஸ்டின் வெளியில வரும், அந்த நாலு கொஸ்டின் தூர போட்டுருங்க. ஸோ இப்படி நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். நூற்றி எழுபத்தஞ்சுல நூற்றி எண்பது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? So daily two hours Tamil, daily two hours G S, one hour வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு previous year question paper, one hour வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் ப்ராக்டிஸ். இதை கம்பல்சரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த சைக்கிள் கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வாரத்தில் ஒரு டெஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். ஒன் ஆர் டூ டெஸ்ட் முடிஞ்சால் better go for online test. சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, வச்சுக்கிட்டு அழகாக வீட்டிலேயே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டயத்தில் ஒர்க் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? இல்லை நான் அங்கே தான் போய் படிக்கணும், இங்கே அந்த அந்த மைண்ட் செட்டுக்கே வராங்க, தூர போட்டுங்க, அதெல்லாம் தேவை கிடையாது. Because உங்களுக்கு இருக்கக்கூடிய டயத்தை நீங்கள் தான் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இல்லைன்னா உங்களோட டயத்தை நீங்களே வீணடிக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய குரூப் ஃபோரை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இதுக்கு ஷுவராக நான் சொல்கிறேன். சரிங்களா? ஷுவராக நான் கேரண்டி தரேன். Because இது போதும், இது தாண்டி நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. சரிங்களா? சரி சார், ஓகே, நான் ஃபுல் டைம் ரெகுலராக படிக்கேன், நான் என்ன பண்ணுறது? இது அப்படியே டபுளாக பண்ணிடுங்க, இது அப்படியே டபுளாக பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு. ஈஸியாக நீங்களும் பாஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம online test batch, offline test batch ரெண்டுமே இருக்குது. விருப்பப்பட்டாங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் வாங்கணும், அதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.